இரநூத்தம்பது ரூபா தான் இந்த முப்பது சாட்டோட ரேட்டு. இருபது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபா. இதுலயே இருபத்தஞ்சு ஐட்டம் வந்து இரநூத்தம்பது ரூபா. விஸ்லிங் ராக்கெட் நூத்தி முப்பது ரூபா. மூணு தோ உள்ளது, மூணு கண்ணு இருக்குது. இங்க பத்த வச்சீங்கன்னா மூணு இதாக வருது, நூத்தி இருபது. கொஞ்சம் சின்ன சைஸ், அஞ்சு பீஸ், அஞ்சு கலர் வரும். இது நூத்தி இருபது ரூபா. ட்ரோன் நூத்தி இருபது ரூபா, அஞ்சு பீஸ் நல்லா இருக்கும். இது அஞ்சு இன்ச்சு வந்து பைப்பு, டபுள் பீஸ் இருக்கும். இதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி இருபது ரூபா. நான் தி கண்ணன் கிராக்கர்ஸ்ல இருந்து பேசுறேன். எல்லாத்துக்கும் வணக்கங்க, அனைவருக்குமே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புது கலெக்ஷன் என்ன வந்திருக்கு, ரேட் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ரேட் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நம்ம குருவி பாத்தீங்கன்னா ஆறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட்டு, ஸ்டார்டிங் ரேட்டு ஆறு ரூபாயில இருந்து இருக்கு. இது ஆறு ரூபா. அதுலயே கோல்டு லட்சுமி இருபது ரூபா, மூன்றரை வந்து மூன்றரை குருவி பதிமூணு ரூபா. இப்போ இப்படி எல்லா ஐட்டமே வந்து இதுல இருக்கு. டூ சவுண்டு, ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு வரைக்கும் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு வெரைட்டி இதுல ஆறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்ப கம்பியில பாத்தீங்கன்னா ரேட் வந்து எட்டு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு அப்படியே போயிட்டே இருக்கு. பன்னெண்டு, இருபத்தி நாலு, பன்னெண்டு சிஎம் கம்பி பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாயில இருந்து இருபத்தி நாலு, இருபத்தாறு. அதுவே வந்து முப்பது சிஎம் பாத்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி நாலு அந்த மாதிரி. அதுவே வந்து புஸ்வானம், புஸ்வானத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, முப்பத்தி மூணு. அசோகா பாத்தீங்கன்னா எழுபது, பிக்கு பார்த்தா நாற்பத்தி நாலு, ஸ்பெஷல் ஐம்பத்தெட்டு, கலர் கோட்டி நூத்தி இருபது. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ட்ரை கலர், ட்ரை கலர் இரநூறுவா தான். இதுல பாத்தீங்கன்னா முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ முப்பது ரூபா பத்து பீஸ் இருக்கிற வந்து சக்கரை வந்து பாத்தீங்கன்னா முப்பது, ஸ்பெஷல் ஐம்பத்தெட்டு, இது வந்து தொண்ணூத்தாறு டீலக்ஸு. இது எல்லாமே அந்த ரேட்டு. இது சாட்டை பாத்தீங்கன்னா ஒன்றடி சாட்டை வந்து பதினெட்டு ரூபா. இது அதுலயே அப்படியே போகுது. அல்ட்ரா பென்சில் வந்து ஐம்பது ரூபா, அல்ட்ரா பென்சில் ஐம்பது ஐம்பது. பாப்கார்ன் பென்சில் வந்து நூத்தம்பது, அஞ்சு பீஸ் இருக்கும். அதுலயே வந்து சிவகாசி பென்சில் ரெண்டு பீஸ் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது. பீகாக் ஃபெதர் தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதுலயே கோல்டன் கோல்டன் ஃப்ளோக்கு எழுபது ரூபா. கலர் ரெயின் எழுபது ரூபா. ட்விஸ்ட்டு இது நூத்தி இருபது ரூபா. பட்டர்ஃப்ளை அறுபத்தஞ்சு ரூபா. இதுலயே வந்து பீகாக்கு, பீகாக்லேயே மூணு தோ உள்ளது, மூணு கண்ணு இருக்குது. இங்க பத்த வச்சீங்கன்னா மூணு இதாக வருது, நூத்தி இருபது. ஹேங்கர் பேடு பாத்தீங்கன்னா இது வந்து முந்நூத்தி ஐம்பது, அஞ்சு பீஸு நல்லா சவுண்டிங் எஃபெக்டோட இருக்கும். இது நூத்தி இருபது. இதுல ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி இருக்கு உங்களுக்கு.
அப்புறம் வாட்டர் குயின், வாட்டர் குயின். அப்புறம் ரெண்டு இன்ச்சு பைப்பு, ரெண்டு இன்ச்சு பைப்பு நாற்பத்தஞ்சு ரூபா தான். விஸ்லிங் ராக்கெட்டு, விஸ்லிங் ராக்கெட் நூற்றி முப்பது ரூபா. நல்லா இருக்கும். நான் பேசுறது பூராமே இப்போ இங்க முன்னாடி உங்க கண்ணு முன்னாடி எனக்கு தெரியறது மட்டும்தான் ரேட்டு சொல்றேன். இன்னும் தெரியாதது நிறைய ஐட்டம் இங்க இருக்கு. இது எல்லாமே நம்ம லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாத்தோட ரேட்டையும் பார்த்துக்கலாம் நீங்க. நான் இப்போதைக்கு இங்க இருக்கிறத அப்படியே மேலோட்டமாக மட்டும்தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. செவன் சாட் எடுத்துட்டீங்கன்னா எழுபது ரூபா. பெண்டா பெண்டா சாட் எடுத்துட்டீங்கன்னா அது எழுபத்தி நாலு ரூபா. பெண்டா எழுபத்தி நாலு ரூபா. செவன் சாட் எழுபது எழுபது ரூபா. அறுபத்தஞ்சு ரூபா சவரு. டிஜிட்டல் பாம், டிஜிட்டல் பாம் நூத்தி நாற்பது ரூபா. டிஜிட்டல் பாம்பு, அதுலேயே digital bomb, hydro bomb, king of king, classic bomb. King hydro bomb பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா. கிங் ஆஃப் கிங்கு எழுபத்தஞ்சு ரூபா. கிளாசிக் பாம்பு எண்பத்தஞ்சு ரூபா. இது எல்லாமே ரேட்டு. ரேட்டுமே வந்து நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் அது கரெக்டான ரேட்டாக தான் இருக்கும். ஒரு ரூபா ரெண்டு ரூபா உள்ள டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸ் நாற்பது ரூபா. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் நூற்றி இருபது ரூபா. இதுல இதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸு, அஞ்சு பீஸு அஞ்சு கலர் வரும். இது நூற்றி இருபது ரூபா. ட்ரோன், ட்ரோன் நூற்றி இருபது ரூபா. அஞ்சு பீஸ் நல்லா இருக்கும். இது ஸ்மோக்கு நூற்றி இருபது ரூபா. பிஜிலி, பிஜிலி ரெட் பிஜிலி எடுத்துட்டீங்கன்னா இருபத்தோரு ரூபா. வரி பிஜிலி இருபத்தி ரெண்டு ரூபா. அடுத்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாட்டு பார்க்க போறோம். முப்பது, அறுபது, நூத்தி இருபது பைப் ஐட்டம், இந்த ஐட்டம் எல்லாம் ரேட்டு பார்க்கலாம். அது பார்க்க போறோம். இப்போ இப்போ பாத்தீங்கன்னா முப்பது முப்பது சாட்டு, முப்பது சாட்டு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இரநூத்தம்பது ரூபா தான் இந்த முப்பது சாட்டோட ரேட்டு. இதே பைப்பு இதுலயே அறுபது வந்து இரநூத்தம்பது, அறுபது, ஐநூறு அப்படியே நீங்க அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. ஆயிரம், ரெண்டாயிரம், இரநூத்தி நாற்பது, ரெண்டாயிரம். இது இது வந்து இது ஒரு கம்பெனி. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கம்பெனி இருக்கு. அது வந்து முப்பது சாட் வந்து முன்னூத்தி ஐம்பது தான். முன்னூத்தி ஐம்பது, ஏழ்நூறு, ஆயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, இரநூத்தி நாற்பது, ரெண்டாயிரத்தி எட்நூறு. அது இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு வந்து பைப்பு டபுள் பீஸ் இருக்கும். இதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி இருபது ரூபா. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது த்ரீ பீஸ் இருக்கும். இது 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 வந்து மூன்றரை. இதனுடைய ரேட்டு பாத்தீங்கன்னா எட்நூத்தி இருபது தான். அப்புறம் நாலு இன்ச்சு, நாலு இன்ச்சுல இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் தான் வரும். கலரு அந்த மாதிரி தான். இதுல வந்து மூ மூணு நாலு வெரைட்டி இருக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான். பிங்க் எடுத்தீங்கன்னா பிங்க் தான் வரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மூன்றரை பைப்பு, மூன்றரை பைப்பு நூத்தி எண்பது ரூபா.
நல்லா டிஸ்பிளே நல்லா இருக்கும். நாலு இன்ச்சு நாலு இன்ச்சுல வந்து இது வந்து பாத்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா. நல்லா டிஸ்பிளே நல்லா இருக்கும் இது எல்லாமே. இது ரெண்டரை இன்ச்சு பைப்பு ரெண்டு பீஸ் இருக்கும். மேலே போச்சுன்னா ரெண்டு ஃபங்க்ஷன். இதுல ரெண்டு பால் வந்து ரெண்டு இது கலர் வெடிக்கும், ரெண்டு பால் வெடிக்கும். இதனுடைய ரேட்டு பாத்தீங்கன்னா நானூறு ரூபா. நயரா பால்ஸ் வெடிச்சு அப்படியே ஸ்லோவா பால்ஸ் மாதிரியே இறங்கும். இரநூத்தி அறுபது ரூபா. இதுல வந்து டபுள் பால் முந்நூற்றம்பது ரூபா. நல்ல ஹைட் போய் மேல டபுள் பால் வெடிக்கும். இது வந்து முந்நூற்றம்பது ரூபா தாங்க. செவன் ஸ்டெப்பு இதோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூறு ரூபா. அதுலயே ட்ரிபிள் பால் இருக்கு, நானூத்தி முப்பது ரூபா. ட்ரிபிள் பால் மேல போய் ட்ரிபிள் பால் வெடிக்கும். இதுவும் நல்லா இருக்கும். இது இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருபது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ். இந்த இருபது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபா. இதுலயே இருபத்தஞ்சு ஐட்டம் வந்து இரநூத்தம்பது ரூபா. இதுலயே முப்பது ஐட்டம் இருக்கு. முப்பது ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தம்பது ரூபா. முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு நானூறு ரூபா. முப்பத்தஞ்சு கிஃப்ட் பாக்ஸ் நானூறு ரூபா. நாற்பது ஐட்டம் நாற்பது ஐட்டம் ஐநூறு ரூபா. நாற்பத்தஞ்சு ஐட்டம் அறுநூறு ரூபா. ஐம்பது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா. இன்னொன்று பாத்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸுக்கு வந்து நம்ம கடையில மேக்சிமம் என்ன பொருள் இருக்கோ அதுதான் இந்த பாக்ஸ்ல இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கம்பி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்பி நம்ம கடையில் இருக்கிற இதே தான். இது வந்து கோல்டு லட்சுமி எடுத்துக்கிட்டீங்கன்னா கோல்டு லட்சுமி நம்ம இங்க வச்சிருக்கிறதே தான் இப்படி பார்த்துருக்கோம், போட்டிருக்கோம். எல்லாமே ரெண்டு இன்ச்சு பைப்பு இதே தான், சோட்டா ஃபேன்சி இதே தான். இந்த மாதிரி எல்லாமே இங்க இருக்கிறதே தான் போட்டிருக்கோம், பாக்ஸ்ல இருக்கிறதே தான் போட்டிருக்கோம். குவிட் பாக்ஸும் தனியா பொருள் இறக்கி போடவே இல்லைங்க. அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடை எங்க இருக்குதுன்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சாத்தூர் போற வழியில Meenampatti bus stop, Meenampatti bus stop பார்த்து நீங்க வந்து Meenampatti பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா அங்க அங்க இறங்கி எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்க கூட வாங்கி வந்து பிக்கப் பண்ணிக்குவோம். அப்படி இல்லையா இங்க வந்து இறங்குனீங்கன்னா டிவைடு ஒன்று இருக்கும். டிவைட்ல ரைட் சைட்ல ஒரு தார் ரோடு இறங்கும். இருபது மீட்டர்ல கடை இங்கதான் இருக்கும் கடை. நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். Delivery free. இப்போ வந்து ஆகஸ்ட் முப்பது வரைக்கும் டெலிவரி ஃப்ரீ. நீங்க முன்னாடியே ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் லேட் ஆச்சுன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து ரொம்ப டபுளாக வரும். அது வந்து எதுவுமே தவிர்க்க முடியாது. அவங்க வந்து டபுளாக தான் வரும். ரொம்ப டைட்டாக வர்றப்போ பார்த்து நீங்கள் முன்னாடியே எடுத்துக்கோங்க. டெலிவரி நாங்கள் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் ஆர்டர் எடுப்போம். இன்னைக்கு வந்து நூறு பேத்துக்கு தான் போட முடியும்னா நூறு ஆர்டர் தான் எடுப்போம். போன வருஷம் மட்டும் ஐயாயிரம் பேத்துக்கு போட முடியல எங்களால. அந்த ஐயாயிரம் பேத்துக்கு போட முடியலன்னு சொல்லி இந்த டைம் நாங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து மெசேஜ்ல சொல்லியிருக்கோம்.
ஐயாயிரம் பேத்துக்குமே. அந்த ஐயாயிரம் பேர் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனாலதான் உங்களுக்கு முன்னாடியே இந்த இந்த இதெல்லாமே நீங்க முன்னாடியே ஆர்டர் போட்டு வாங்கிக்கணும். ஃப்ரீ டெலிவரி இருக்கிறப்ப ரேட்டு கம்மியா இருக்கும், அது எல்லாமே வாங்கிக்கணும். ரெண்டாவது, தீபாவளி நெருங்க நெருங்க ஃபேக்ட்ரிலேயே ரேட் ஏற்றுவாங்க. அந்த ரேட் ஏறுறப்போ கண்டிப்பா கடையில் ரேட் எச்சா இருக்கும். இதை விட ரொம்ப ரொம்ப எச்சா இருக்கும். நீங்க முன்னாடியே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.